உங்களுடைய இந்த பொன்னான நேரத்துக்காக நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ராகி இனிப்பு அப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம், நேந்திர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். உள்ளே சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஏலக்காய், அடுத்து ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நீங்கள் தேவைப்பட்டால் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வாழைப்பழத்துலேயே நல்லா இனிப்பாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்தும் போது இன்னும் இனிப்பாக இருக்கும். கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த தோசை மாவு பதத்தில் இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இது கூட கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது நம்மளோட ஆப்ஷனல் தான். இது சேர்த்தும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானதும் நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற மாவுலேருந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு சுற்றியும் நெய் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஒரு சைடு வெந்ததும் நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் ஒன்று ஒன்றா ஊற்றி நம்ம நெய்க்கு பதிலாக ஆயில் விடுறதுனாலும் விட்டுக்கலாம். நெய் விடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ராகி இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அறுசுவைகளும் சங்கமிக்கட்டும் அனைவரது இல்லங்களிலும்.